Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உடல் சூடு. நிறைய ஃபாலோவர்ஸும் என்னோடய பேஷண்ட்ஸும் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, டாக்டர் இந்த மாதிரி உடம்பு சூடு அதிகமாக இருக்குது, இதை குறைக்கிறதுக்கு என்ன சாப்பிடணும், என்ன வழிமுறை அப்படின்ட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ ஷார்ட்டாக தான் போட போகிறேன், அதனால் முழுமையாக பாருங்கள். டைம் கம்மியாக தான் எடுப்பேன். சரி, இப்போ விஷயத்துக்கு போகலாமா? இன்றைக்கி நம்ம சாப்பாட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம். பொதுவாக உடல் சூடை குறைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான உணவுகள் நம்ம சமுதாயத்தில் இருக்குது. என்னென்ன உணவுகள், அதில் டாப் ஃபைவ் ஃபுட்டு, முக்கியமான அஞ்சு உணவுகளை நான் சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு உணவுகளை தொடர்ந்து அப்பப்போ நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா உடல் சூடை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது. இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. அதனால் நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாம், சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. பொதுவாக பார்த்திங்கன்னா உடல் சூடையும் நம்ம உடம்புல வரக்கூடிய டெம்பரேச்சர் காய்ச்சலையும் சம்மந்தப்படுத்தி சில பேர் பேசுவாங்க. ரெண்டுமே வேறு வேறங்க. நம்மளுக்கு உடம்புல இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய காய்ச்சலுங்கிறது அது வேறு, அந்த உடம்பு சூடு வேறு. இந்த உடம்பு சூடு வந்து காய்ச்சல் கிடையாது. நம்ம உடம்புல இயற்கையாகவே பார்த்திங்கன்னா கபம், பித்தம், வாயுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சம்மந்தப்பட்ட இதுதான். அதில் பித்தம் அது கூட சம்மந்தப்பட்டதான் உடம்பு சூடு. உடம்பு சூடு அதிகம் போது பார்த்திங்கன்னா உடம்புல பித்தம் அதிகமாகும், கல்லீரல் சுரப்பு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சிம்டம்னா யூரின் வந்து மஞ்சள் கலராக போகும், கண் எரியும், அப்போ தலைவலி கூட வரலாம். இந்த மாதிரி பல சிம்டம்ஸ் இதில் இருக்குது. இதெல்லாம் உடம்பு சூட்டோட அறிகுறிகள். அடிக்கடி டயர்டாக இருக்கிறதும் உடம்பு சூட்டினால் வரக்கூடியது. அதனால் பயப்பட தேவையில்லை. நான் சொல்கிற அந்த அஞ்சு உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சூடு குறையும். முதலாவது உணவு பார்த்திங்கன்னா தர்பூசணி, ஆங்கிலத்தில் வாட்டர் மெலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் வாட்டர் தாங்க இருக்குது. இந்த தண்ணி உள்ள இந்த காயை நம்ம சாப்பிட்டு வரும்போது, அதாவது பழம், இதை சாப்பிட்டு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடம்புல நீரோட்டத்தை அதிகப்படுத்தி நீர்ச்சத்து அதிகமாகி உங்களுக்கு உடம்பு சூட்டை தணிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு சளி பிரச்சனை இருந்தாலுமே இதை சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிட்ணும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது தான் பல பிரச்சனைகள் வரும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குக்கும்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய். இதில் தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் வாட்டர் மெலனை விட அதிகமான நீர்ச்சத்து இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் வெள்ளரிக்காய் நம்ம இதுவும் அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உடம்புல நீர்ச்சத்து அதிகமாகும். உடம்புல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இதை நீங்கள் சாப்பிட்டா கூட கிருமிகளை வெளியேற்றுறதுலையும் இந்த வெள்ளரிக்காய் முக்கியமான பங்கு வகிக்கிறது. நீங்கள் ஸ்பா அந்த மாதிரி இடங்களை பார்த்துருப்பீங்க, வெள்ளரிக்காய் கட் பண்ணி ரெண்டு கண்லேயும் வச்சுருப்பாங்க. ஃபேஷியல் பண்ணும்போது உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்கும்போது கண்ணெரிச்சல் இருந்துச்சுன்னா அந்த வெள்ளரிக்காவை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி ரெண்டு கண்லேயும் வச்சு ஆஃப் அன் அவர் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இது போக வெள்ளரிக்காவை காயாகவோ ஜூஸ் போட்டோ நீங்கள் குடிக்கலாம்.
மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறங்களில் அதிகமாக கிடைக்கக்கூடிய டெண்டர் கோகோனட், இதில் இளநீர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதாங்க. இதுலேயும் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இதை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்பு சூடை தணிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இன்றைக்கும் நீங்கள் கிராம சைடு போனீங்க அப்படின்னா உடம்பு சூடு அதிகம்னு சொன்னீங்கன்னா உடனே இதை தான் தருவாங்க. அந்தளவு பயங்கரமான எஃபெக்ட் உள்ளது தான் இந்த டெண்டர் கோகோனட் அப்படின்னு சொல்லக்கூடிய இளநீர். இதையும் நீங்கள் தொடர்ந்து பருகிட்டு வரலாம். எல்லா ஜூஸையுமே நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவுலாம் வராது, எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காய்கறிகள் வகைகள்லாம் வந்து நீர்ச்சத்து அதிகம் கொண்டதுங்க. நீங்கள் பச்சை காய்கறிகளை பச்சையாக தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நீர்ச்சத்து மட்டும் இல்லாமல் வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கொஞ்சம் பச்சை காய்கறிகளையும் சேலடு மாதிரி அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். உங்களுக்கு தெரியும் இல்லையா, எலுமிச்சைன்னு சொல்லக்கூடிய லெமன், ஆரஞ்சு பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம சொல்கிறோம். இதில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது, நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்குங்க. உடம்புல டீஹைட்ரேஷன் ஏற்படும் போது நீங்கள் ஆரஞ்சு ஜூஸோ லெமன் ஜூஸோ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல நீர்ச்சத்தை பேணி பாதுகாக்கிறதுல இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்காம தான் டேரெக்டாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட மூலக்கூறுகள் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு சளி தொந்தரவு, தொண்டை வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நான் சொன்ன அந்த அஞ்சு ஃப்ரூட்டுமே சளி தொந்தரவு இருந்தாலும் இல்லாட்டாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டைரெக்டாக சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் செய்யாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை உண்டாக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. இதில் உள்ள நீர்ச்சத்து மட்டும் இல்லாமல் வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.